நிகழ்ச்சிகளில் இருக்கின்ற யார் யாரெல்லாம் உரையாற்றுகிறார்கள், எந்தெந்த விதத்தில் உரையாற்றுகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, தலைமை உரையிலிருந்தே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எம்ஜிஆரின் ஆனந்த ஜோதியாக ஆரம்பித்து கலைஞரின் பராசக்தியாக நிறைவு பெறுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன். இதில் உரையாற்றி வரவேற்று அமர்ந்திருக்கின்ற திருமிகு ரொட்டேரியன் சுபா பிரபு அவர்களுக்கும், தொடக்க உரை நிகழ்த்தியிருக்கின்ற அன்பு சகோதரர் சிகரம் சதீஷ்குமார் அவர்களுக்கும், வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய C O Sivakumar sir, Pratibha madam, குறிப்பாக இந்த இடத்தை நமக்கு வழங்கியிருக்கின்ற இந்த பள்ளியினுடைய தாளாளர் முதல்வர் ராபர்ட் லூர்துசாமி அவர்களுக்கும், உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அபுதாலிஃப் அவர்களுக்கும், டாக்டர் பத்மபிரியா மேடம் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் இருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். குறிப்பாக முதன்மை கல்வி அலுவலராக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்றவராக இருந்தாலும், இங்கே கௌரவிக்கப்பட்டிருக்கின்ற டீன்களாக இருந்தாலும், குறிப்பாக எங்களுடைய மருத்துவ பேராசிரியர்களாக இருந்து எங்களுடைய பள்ளி மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக வழங்கி கொண்டிருக்கின்ற அனைத்து மருத்துவர்களுக்கும், இலவச கண் சிகிச்சையை தொடங்க வேண்டும் என்கின்ற வகையிலே மருத்துவமனையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மேடம் உள்ளிட்ட last but not the least என்னுடைய அன்பு மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், எங்களது மண்டல குழுவுடைய தலைவர் அண்ணன் மதிவாணன், அண்ணன் செங்குட்டுவன் அவர்கள் உள்ளிட்ட எங்களது பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் உள்ளிட்ட இந்த அரங்கத்தில் இருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இங்கே ஒவ்வொருவரும் பேசும் பொழுது அவர்கள் பேசுகின்ற நமக்கான அந்த விழிப்புணர்வை வழங்க வேண்டும் என்று அவர்கள் உரையாற்றும் பொழுதே அந்த உரையாற்றுகின்ற கருத்திலிருந்தே நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் என்னென்ன திட்டத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார் என்பதை நம்மால் உணர முடியும். குறிப்பாக ஆனந்த ஜோதி மேடம் அவர்கள் பேசும்பொழுது நாம் எப்படி நாம் சொந்த காலில் நிற்க வேண்டும், நாம் எப்படியெல்லாம் பணியாற்ற வேண்டும், பெண்களாக இருக்கின்ற நாம் இந்த நாட்டினுடைய கண்கள் என்கின்ற வகையிலே அவர் உரையாற்றிருக்கார் என்று சொல்லும் பொழுது, இதை உணர்ந்துதான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் என்கின்ற அந்த ஒரு திட்டத்தின் மூலமாக ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் குறிப்பாக அரசு பள்ளியில் படித்தார்கள் என்று சொன்னால் மாதம் மாதம் அவருக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறேன், அவர்களை உயர்கல்வியிலும் படிக்க வையுங்கள் என்று சொல்லுகின்ற முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம்.
குறிப்பாக நம்முடைய மகப்பேறு மருத்துவர் பத்மபிரியா டாக்டர் அவர்கள் உரையாற்றும் பொழுது don't skip the breakfast என்று சொன்னார்கள். ஆக அதனையும் சார்ந்து இன்றைக்கு tamilnadu டைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு காலை உணவு என்கின்ற ஒரு மிகப்பெரிய புரட்சிகரமான திட்டத்தை இன்றைக்கு உருவாக்கி அதன் மூலம் எங்களுடைய பிள்ளைகள் சத்தான உணவை உணவு உண்ண வேண்டும், அவர்கள் சத்தாக இருக்க வேண்டும், பிறகு நன்றாக விளையாட வேண்டும், பிறகு நன்றாக படிக்க வேண்டும் என்கிற வகையில் இன்றைக்கு நம்முடைய tamilnadu டைய முதலமைச்சர்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த பாலின பாகுபாடு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது என்று எண்ணிய இயக்கம் திராவிட இயக்கம். இதை தான் தந்தை பெரியார் காலத்திலிருந்து இன்று வரை நாம் அதை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆக அப்படி அது இல்லாத வண்ணம் செய்திட வேண்டும் என்கிற வகையில தான் இன்றைக்கு இது போன்ற நிகழ்ச்சிகளை அரசாங்கமாக இருந்தாலும் ரொட்டேரியனை சார்ந்திருக்கின்ற ரொட்டேரியன் சங்கத்தை சார்ந்திருக்கின்றார்களும் அதை தொடர்ந்து அதை வலியுறுத்தி ஆங்காங்கே இது போன்ற விழிப்புணர்வு கூட்டத்தையும் நிகழ்ச்சிகளையும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதில் கலந்து கொள்பவனாக நானும் இருந்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கான தேதியை என்னிடம் அவர்கள் கேட்டபொழுது சொன்னேன், கவலைப்பட வேண்டாம், என்னுடைய சொந்த ஊர் Trichy மாவட்டம் என்று சொன்னாலும் என்னுடைய சொந்த வீடு அது tiruverumbur தொகுதி தான். ஆக கண்டிப்பாக இதில் நான் எவ்வளவு பணிகள் இருந்தாலும் அதில் நான் கலந்து கொள்வேன் என்று இன்றைக்கு உங்களோடு நான் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நான் பங்கு பெற்றிருக்கின்றேன். குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு நான் இன்றைக்கு உங்களுக்கு இருக்கின்ற அந்த விழிப்புணர்வு இன்னைக்கு நம்ம டேட்டா நம்ம கையிலே வந்துருச்சு. புதுசாக நாங்கள் உங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம் என்று இருந்தாலும் எங்களோட கடமையாக இந்த மேடையை பயன்படுத்தி ஒவ்வொருவரும் தங்களுடைய அனுபவத்தின் ரீதியாக, அனுபவத்தின் மூலமாக எப்படியெல்லாம் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றோம் என்பதை மிக அழகாக மிக தெளிவாக இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நாளை நீங்கள் எங்களை பார்க்கும் பொழுது நீங்கள் என்னையோ அல்லது ஆனந்தஜோதி மேடமோ இங்கே இருக்கின்ற சான்றோர் பெருமக்களை பார்க்கும் பொழுது இங்கே பெறுகின்ற இந்த விழிப்புணர்வின் மூலமாக இதோ நாம மட்டும் பயன்பட்டுட்டு போகணுன்னு இல்லாமல் சமுதாயத்துக்கும் இதை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள்ல. நான் ஆனந்த ஜோதி மேடம்க்கு சொல்கிறேன், கவலைப்படாதீங்க, எங்கள் பிள்ளைங்க பத்து வருஷம் கழிச்சு இங்கே சீஃப் கெஸ்ட்டாக உட்காந்து இது போன்ற பணியை அவர் கண்டிப்பாக அவர் ஆற்றுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒவ்வொருவருக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மருத்துவ பேராசிரியர்களாக இருந்தாலும் மேடையில் இருக்கின்ற சான்றோர் பெருமக்களும் ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான வேலை இருக்கும். இன்னைக்கு அதெல்லாம் கடந்து அதை ஒதுக்கி வைத்து விட்டு இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உங்களுக்காக இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். தனித்திரு என்கின்ற வகையிலே தனித்திரு என்னடா பாலிட இந்த இதுவே வேறுபாடு இருக்கக்கூடாதுங்க, அப்ப ஏன் தனித்திரு என்று சொல்கிறார் என்று சொன்னால் ரொம்ப அழகாக எடுத்து சொன்னாங்கன்னா உண்மைதான்.
சாதனைகள் படைக்கும் பொழுது தனித்து நின்று வெற்றி பெற்று நெஞ்சு நிமிர்ந்து நடக்க வேண்டும். தடைகளை உடைக்கும் பொழுது தனித்து நின்று வென்று நெஞ்சு நிமிர்ந்து நீ நடைபோட வேண்டும் என்கிற வகையிலே தான் இன்றைக்கு இந்த தனித்திரு என்கின்ற ஒரு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேடம் கூட கேட்டாங்க, இதை இங்கேயோடு விட்டுற வேணாம் சார், tamilnadu முழுவதும் இருக்கிற நம்முடைய பள்ளி மாணவர்கள் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லும்போது, ப்ளீஸ் மேடம் அதை நீங்கள் செய்யுங்க, அதுக்கு உறுதுணையாக கண்டிப்பாக என்னுடைய பள்ளி கல்வித்துறையும் நானும் இருப்பேன் என்பதை தான் இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக பெண்கள் அப்படின்னு வரும்போது ஏதோ இந்த அரங்கத்தை பயன்படுத்தி கொண்டு இது பெண்களுக்கான ஒரு நிகழ்வு, ஒரு சர்வதேச பெண்கள் தினத்தை கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் இதை நான் பேசணும் என்று அதுக்கு பொருள் அல்ல. உள்ளபடியே பெண்கள் நீங்கள் இல்லை என்று சொன்னால் நாட்டினுடைய அந்த பொருளாதாரம் இந்த அளவுக்கு கூட வளர்ச்சி பெற்றிருக்காது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது சதவீதத்திற்கு மேல பெண்கள் தான் நம்முடைய இந்தியாவினுடைய மக்கள் தொகையில நீங்க இருக்கிறீங்க. நீங்க உங்களுடைய அந்த சிந்தனை என்பது உங்களுக்கு தான் அந்த சேமிப்பு அப்படிங்கிற ஒரு பழக்கமே உங்களுக்கு தான் இருக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சுலபமாக தீர்த்து வைப்பது எப்படி, சிக்கல் இல்லாமல் தீர்த்து வைப்பது எப்படி என்கின்ற எண்ணம் உங்களுக்கு தான் ஆண்களை விட அதிகமாக அது தோன்றும். ஆக அதனால் தான் சொல்கிறேன், பொருளாதார ரீதியாக இன்றைக்கு ஓரளவுக்கு நாடு வளர்ச்சி பெறுகிறது என்று சொன்னால் பெண்கள் உங்களுடைய முன்னேற்றம். ஏன்னா இன்றைக்கு இருக்கின்ற உயர்கல்வி என்று வரும்பொழுது ரெண்டாயிரத்தி நாலு பதினஞ்சுக்கும் இன்னைக்கும் இருக்கின்ற அந்த சதவீதத்தை ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சதவீதம் உயர்கல்வியில் சேர்கின்ற அந்த மாணவ செல்வங்களுடைய அந்த தரம் உயர்ந்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் இந்திய அளவில் நீ ஒப்பிடுங்களேன், இன்றைக்கு ஒன்றிய அரசு என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல உயர்கல்வி சேர்கின்ற அந்த சதவீதம் என்பது கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்பது ஐம்பது சதவீதத்தை தாண்ட வேண்டும் சொல்றாங்க. இலக்கை இப்போ நிர்ணயிக்கிறாங்க. ஆனால் நம்முடைய tamilnadu ஏற்கனவே ஐம்பத்து ஒன்று புள்ளி நாலு சதவீதத்தை ஏற்கனவே நம்ம வந்து ரீச் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கான அந்த கட்டமைப்புகளை திராவிட இயக்கங்கள் ஒவ்வொரு முறையும் ஆட்சியில் இருக்கும் பொழுது இன்றைக்கு அதை கொண்டு வந்திருக்குது என்று சொல்லும் பொழுது எப்படிப்பட்ட சிந்தனை பெற்றிருக்கின்றது இயக்கம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஏன்னா இன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்ன சர்வே வந்து ஒரு all India survey on higher education தான் நான் சொல்லியிருக்கிறேன் நான். ஆக இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் புதுமை பெண் போன்ற திட்டத்தை எல்லாம் இன்றைக்கு tamilnadu முதலமைச்சர் அதிகமாக அதில் முக்கியத்துவம் தர வேண்டும் என்று சொல்லி சும்மா மட்டும் இல்லை, அதை பார்க்கும் பொழுது தான், அதுக்கு ரிவ்யூ மீட்டிங் நடக்கும் பொழுது தான் எத்தனை பிள்ளைங்க சேர்ந்திருக்கிறார்கள் என்னன்னு கேட்கிறது வழக்கம். இதோட வெற்றி என்பது எப்படி இருக்குது என்று சொன்னால், இந்த புதுமை பெண் திட்டத்திற்கு பிறகு, இந்த திட்டம் வந்ததுக்கு பிறகு பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த பெண்கள் ஒரு இரண்டு வருட இடைவெளியிலிருந்து எட்டு வருட இடைவெளி வரைக்கும் கல்லூரிக்கே போகாம தங்களுடைய மற்ற வேலையை பார்க்குற வீட்டிலே இருந்த பிள்ளைகள் ஏறத்தாழ பதினஞ்சாயிரம் பெண்கள் மீண்டும் கல்லூரியில் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த புதுமை பெண் திட்டத்துடைய வெற்றி என்று சொல்லும் பொழுது, ஒரு சமுதாயத்திற்கு எது தேவை என்பதை உணர்ந்து அதை கட்டமைக்கின்ற பணியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். எங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக ரொட்டேரியன் போன்றிருக்கின்ற சங்கங்கள்லாம் இன்றைக்கு இணைந்திருக்கின்றது. எதிரே அமர்ந்திருக்கின்ற நல்ல உள்ளங்கள்லாம் எங்களோடு இணைந்திருக்கும் பொழுது இன்னும் எங்களால் அதிகப்படியாக சாதிக்க முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு வருகின்றது. குறிப்பாக பெண்கள் படிக்கிறார்கள் என்று சொன்னாலே உள்ளபடியே அந்த பெருமை என்பது மிக மிக ஒரு அலாதியானது எங்களை பொறுத்த வரைக்கும். ஆக அது குறிப்பாக எங்களுடைய tiruverumbur தொகுதியிலிருந்து இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடங்குகிறோம். tiruverumbur தொகுதியிலிருந்து இலவச இந்த கண் சிகிச்சை ஆரம்பிக்கணும் அவங்க சொல்லும் போது முதல்ல எங்கள் தொகுதியிலேருந்து ஆரம்பிங்கன்னு நான் ரெக்வஸ்ட் வச்சுருக்கேன். அதற்கும் அந்த மருத்துவமனை ஒப்புதல் அளித்ததுக்கு அவருக்கு என்னுடைய நன்றிகளை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து இன்றைக்கு ஏதோ படிப்பு அது மட்டுமல்ல, எந்த துறையாக இருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு udhayanithistalin அவர்களை பொறுத்த வரைக்கும் வீராங்கனைகள் இன்றைக்கு வந்து ஒவ்வொரு விளையாட்டிலும் அவங்களை நிரூபிக்கும் பொழுது அவர்களை கூப்பிட்டு பாராட்டுவதாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான திட்டங்களை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, ஏன் இப்போ கூட இந்த எவரெஸ்ட் சிகரத்தை ஏறுகின்ற அந்த முத்துலட்சுமி அப்படிங்கிற அந்த பெண்ணுக்கு தன்னுடைய சொந்த காசு, அதை வெளியில கூட அவர் சொல்லலை, கூட இருந்து பார்த்த எங்களுக்கு தெரியும், தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து நான் உனக்கு இந்த அம நான் அரசாங்கம் தருவதை காட்டிலும் என் சொந்த நிதியில நான் உனக்கு தரேம்மா, நீ அந்த சாதனையை படைத்துட்டு வாம்மா அப்படின்னு சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு அமைச்சர் இன்னைக்கு பெற்றிருக்கோம் நாங்கள். இது மட்டுமல்ல, பெண்கள் என்று வரும்பொழுது இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள் இரண்டு ஆண்டுகளிலே அவர்களுக்கான அந்த க மகளிர் சுயோதவிக்கான அந்த கடன் வழங்குறதை மட்டும் இலக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வச்சிருந்தாங்க. ஆனால் இந்த இரண்டு வருடத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி நாலு கோடியை ஒதுக்கீடு செய்தவர் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். பெண்கள் தங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும். இந்த சுய உதவி குழு என்பதை முத்தமிழர் kalaignar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தருமபுரி மாவட்டத்தில் ஆரம்பித்து ஒரு சில ஆயிரங்கள் தான் இருந்துச்சு குழுக்கள். பிறகு நம்முடைய மாண்புமிகு இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக துணை முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த துறையை தன் வசம் வைத்துக் கொண்டு பல லட்சம் குழுக்களை உருவாக்கி தந்தார். இன்றைக்கு அதை பராமரிக்கின்ற அதை கண்காணிக்கின்ற பொறுப்பு யாருக்கு உள்ளது என்று சொன்னால், யார் அதை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தான் இன்றைக்கு அதை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை நாங்கள் கொண்டு வருகின்ற போது இங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்கள் இதுக்கான விழிப்புணர்வை நாம் மட்டும் பெற்றுக்கொண்டால் போதாது. ஒரு நிகழ்ச்சி நடந்தது, நம்முடைய தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் கலந்து கொண்டார், ரொட்டேரி சங்கத்தை சார்ந்திருக்கின்ற கல்வியாளர் சங்கத்தை சார்ந்திருக்கின்றவர்களாம் இதிலே கலந்து கொண்டார்கள். அங்கே என்ன பேசப்பட்டது? நாம் சொந்த காலில் நிற்கணும், சொந்த காலில் நிற்கணும். ஏன் இன்னைக்கு என்ன நமக்கு என்ன கவ நமக்கு நமக்கு என்ன குறைச்சி, நம்ம தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோமே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் பெண்களுக்கான அந்த கல்வி என்பது ஒரு இரண்டு நூற்றாண்டுகளில் தான் வந்து நமக்கே கிடைச்சிச்சு. பெரிய வல்லரசு நாடு வல்லரசு நாடுன்னு சொல்கிறோமே அமெரிக்கா, ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறுல தான் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில சேரலாங்கிற அந்த சுதந்திரத்தை கொடுத்ததே அன்றைக்கு தான் அவங்க.
ஆக அவ்வளோ ஈஸியாலாம் நமக்கு வந்து இந்த ஸ்கூல்லாம் போகிற அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கல. அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் போராடி இன்றைக்கு திராவிட இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள் தந்தை பெரியாரிலிருந்து பேரறிஞர் அண்ணாவிலிருந்து முத்தமிழர் கலைஞரிலிருந்து அதனுடைய நீட்சியாக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வரைக்கும் பெண்களுக்கான திட்டம் தான் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆட்சி காலத்தை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அது அது பெண்களுக்கு வழங்கக்கூடிய கலைஞருடைய அந்த நூற்றாண்டிலே அறிவிக்கப்பட்டிருக்கின்ற உரிமை தொகை திட்டமாக இருந்தாலும் சரி, பெண்களுடைய கஷ்ட நஷ்டத்திலே பங்கு பெறுகின்ற அளவிற்கு அது காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, கட்டணமில்லாமல் பேருந்திலே பயணம் செய்வதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான கடன் உதவிகளாக இருந்தாலும் சரி, உங்களை சார்ந்தே அதிகப்படியான திட்டத்தை கொண்டு வருகின்ற ஒரு இயக்கம் தான் எங்களுடைய இயக்கம் அது. ஆக அதை உணர்ந்து இங்கே இருக்கின்ற பெண்கள் நீங்கள் படித்து முன்னேற வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு ட்ரீம் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்படுகிறீர்களோ அந்த ஆசையை நீங்கள் அடைகின்ற அளவிற்கு அந்த உழைப்பை நீங்கள் செலுத்துங்கள். முதலமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற எங்களிடம் தனிப்பட்ட முறையில் என்னிடம் பேசும்போது அது சொல்றதே ஒன்றே ஒன்று தான். கொரோனா காலத்திற்கு பிறகு மனதளவில் இன்னைக்கு நிறைய பேர் பாதிக்கப்படும், மாணவ செல்வங்கள் மட்டுமல்ல பெரியவங்க முதற்கொண்டு நீங்கள் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம் என்று சொல்லும் பொழுது உங்களை வளர்த்தெடுக்கக்கூடிய அந்த பொறுப்பை எனக்கு அவர் வழங்கிய பிறகு என்கிட்ட சொன்னது ஒன்றே ஒன்று தான். பல திட்டங்களை நான் கொண்டு வரேன், நீ கவலைப்படாத, பிள்ளைங்களை எப்படியாச்சும் நீ படிக்க வச்சிரு, அவங்களை நான் எப்படியாச்சும் நான் வாழ வச்சிருறேன் என்று சொல்லுகிறார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதை உணருங்கள் நீங்கள். இந்த அரங்கம் என்பது இங்கே இருக்கின்ற சான்றோர் பெருமக்கள்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், தைரியமாக முன்னேறுங்கள் என்று சொல்வதற்கு உங்களுக்கான தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு அரங்கம். இங்கே உட்கார்ந்திருக்க சான்றோர்கள் அதான் உங்களுக்கு என்ன ஒரு கஷ்டமா, இந்த ஒரு காலத்தில் இங்கே இருக்கிற பெரியவங்களுக்கு யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றது. எங்களுக்கெல்லாம் வழிகாட்டுறதுக்கு யாரும் தெரியாது. பள்ளிக்கூடத்தில் இருக்கின்றவர்கள் ஆசிரியர்கள் பாடம் நடத்துவாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க. டுவெல்த்து போனதுக்கு அப்புறமேட்டு நாமளாக போய் நம்ம ஆசிரியர்கிட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, இந்தந்த கல்லூரியில் சேர்ந்தால் நல்லா இருக்கும்பா, இந்தந்த கோர்சஸ் நீ எடுக்கலாம்ப்பான்னு சொல்லுவார்கள். ஆனால் இன்றைக்கு புதுமை தென் புதுமை பெண் திட்டத்தில் ஒரு பகுதியாக இன்றைக்கு வழிகாட்டுதல் பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டா நம்ம அடுத்தது என்ன சேரணுங்கிறது நகரப்புறத்தை சார்ந்திருக்கிற மாணவர்களுக்கு தெரியும். ஆனால் கிராமப்புறத்தை சார்ந்திருக்கின்ற மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு அதுக்கான விழிப்புணர்வு இருக்காது. ஆக அதை ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து உணர்ந்த நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அவங்களோட பெத்தவங்க சொல்லாட்டி என்ன பரவாயில்ல, நாம் அவர்கள் வழிகாட்டுவோம் என்பதற்காகத்தான் உங்களுக்கு வழிகாட்டுகின்ற இந்த திட்டத்தையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் ஒரு ஆசிரியர்களுக்கு வந்து அதுக்கான பயிற்சியை கொடுத்து வைத்திருக்கின்றோம். ஆக இன்றைக்கு நீங்கள் தனித்திருந்து இன்னைக்கு பல்வேறு இன்னைக்கு பேசும்போது இன்னைக்கு எல்லா விதத்திலும் இன்னைக்கு ஒரு சாதனையை புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அப்படி நீங்கள் என்னென்ன துறையில் நீங்கள் சாதனை புரிய வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அதை நோக்கி நீங்கள் பயணம் செய்யுங்கள். உங்களுக்கு உதவுவதற்கு இந்த அரசாங்கம், நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் இருக்கின்றார். குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை வந்து இதை டுவெல்த்து முடிச்ச உடனே என் வேலை முடிஞ்சிச்சு, நான் திருப்பி நான் ஒன்றாம் வகுப்புலேருந்து பிள்ளைங்களை பார்க்க போகிறேங்க. எனக்கு டுவெல்த்து முடிச்சிட்டா என் பிள்ளைங்க எங்கே போய் சேர்றாங்கிறது முதற்கொண்டு சிந்திக்க வேண்டிய ஒரு துறை எங்களுடைய துறையாகத்தான் இருக்கும். அதை நான் அவ்வளோ சீக்கிரம் நான் அப்படி உங்களை நான் விட்டு விடவும் மாட்டேன் நான்.
அதனால தான் இன்றைக்கு உயர்கல்வி நிறுவனங்கள் ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் சேர்ற குழந்தைங்க மேக்ஸிமம் அஞ்சு குழந்தைங்க பத்து குழந்தைங்க தான் சேருவாங்க. அது என்ஐடியாக இருந்தாலும் சரி, ஐஐடியாக இருந்தாலும் சரி, நேஷ்னல் லா காலேஜாக இருந்தாலும் சரி, இங்கெல்லாம் சேர்றதெல்லாம் பார்த்தீங்கனாலே அட் the maximum ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து குழந்தைங்க தான் ஒட்டுமொத்த tamilnadu டிலே சேருவார்கள். ஆனால் இன்றைக்கு அதற்காக புதுமையான ஒரு திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்து ஏறத்தாழ நம்முடைய கல்வி வரலாற்று இல்லாத அளவுக்கு கடந்த ஆண்டு மட்டும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு மாணவ செல்வங்கள் இந்தியா முழுவதும் இருக்கின்ற பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் போய் நம்முடைய அரசு பள்ளி மாணவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இன்னும் உங்களுக்கு பெருமை. இன்னும் பெருமையோடு சொல்லவா, தாய்வான் நாட்டில் ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராமில் ஒட்டுமொத்தமாக இந்திய ஒன்றியத்திலிருந்து மூன்று மாணவர்கள் தான் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் இரண்டு மாணவர்கள் நமது அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள், அதுவும் பெண் குழந்தைகள் என்பதில் எனக்கு இன்னும் அது கூடுதல் ஒரு பெருமையாக நான் அதை நான் பார்ப்பேன். நான் ஆக அந்த விதத்தில் அரசாங்கம் கொண்டு வருகிற திட்டத்தை நல்லபடியாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள், தன்னம்பிக்கையோடு இருங்க. என்றைக்குமே இந்த ஃபெயில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையை கீழே குனிஞ்சா, fail is nothing but first attempt in learning, அவ்வளோதான். நீங்கள் கற்றுக்கிறதுக்கான லேர்னிங்கான ப்ராசஸ் அவ்வளோதான். உள்ளபடியே சக்ஸஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கிற மாணவர்களை காட்டிலும் இந்த ஃபெயிலியர் ஆகி சக்ஸஸ் ஆகி ஃபெயிலியர் ஆகி சக்ஸஸ் ஆகி வராங்க பார்த்தீங்களா மாணவ செல்வங்கள், அவங்க வந்து என்றைக்குமே எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் தங்களால் கையாள முடியும் என்கின்ற நம்பிக்கை பெற்றவர்கள் அவர்கள். ஆக அதையும் மனதில் வைத்துக்கொண்டு என்றைக்குமே அந்த தன்னம்பிக்கையை இழக்காமல் நம்முடைய பெற்றவங்களுக்காக நம்ம வாழ்ந்து காட்ட வேண்டும். நம்முடைய நம்மளை இந்த அளவுக்கு வளர்த்து எடுத்து கொண்டு வருகின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்காக நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற தன்னம்பிக்கையுடைய சிகரமாக, தன்னம்பிக்கையின் தூதுவர்களாக இந்த அரங்கத்தில் இருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். அதுவும் குறிப்பாக இங்கே சதீஷ் சொன்ன மாதிரி தான் ஒட்டுமொத்தமாக tamilnadu டில் இருக்கின்ற அனைத்து பெண் பிள்ளைங்களும் என் பிள்ளைங்க தான். இங்கே உட்கார்ந்திருக்க எல்லா பிள்ளைங்களும் என் பிள்ளைங்க தான். என் பிள்ளைங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து பார்த்து செய்யக்கூடியவனாகத்தான் கண்டிப்பாக நான் இருப்பேன். என்னதான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நான் ஆய்வுக்கு செல்கிறேன் அப்படின்னு சொன்னால் அங்கே போய் கிளாஸ் ரூம்ஸை பார்க்கறதுக்காட்டி முதல்ல கழிவறையை தான் பார்ப்பேன். குறிப்பாக பெண்கள் ரொம்ப அங்கே எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற மாணவியை அந்த தாய் பெற்றோர்கள் தகப்பர் போய் சேர்க்குறாங்கன்னா இதெல்லாம் தான் முக்கியமான விஷயங்கள் அதெல்லாம். ஸோ இதையும் இன்னைக்கு நாங்கள் கண்ணும் கருத்துமாக பார்க்கிற காரணத்தினால்தான் நம்முடைய tamilnadu டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பேராசிரியர் அன்பழகனார் கல்வி மேம்பாட்டு திட்டம் என்று கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் இதை கண்டு ஒதுக்கீடு செய்து அடுத்த நான்கு வருடத்தில் பதினெட்டாயிரம் வகுப்பறைகள், காம்பவுண்ட் சுவர்கள், கழிவறைகள் கட்டுகின்ற அந்த பணியிலும் இன்றைக்கு நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதில் நம்முடைய ரொட்டேரியன் போன்ற சங்கங்களும் எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு அதை உதவிகரமாக அந்த உதவியும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றிகள். ஆக இது போன்ற உள்கட்டமைப்பு வசதிகளாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான வசதிகள் செய்வதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்குமே நம்முடைய அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்பதை தொடர்ந்து நாம் நிலைநாட்டுவோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல்.
ஒரு நிமிஷம்மா. குறிப்பாக எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் முனைவர் மாலதி மேடம் அண்ட் முனைவர் பிரகதீசு இவர்கள் இன்னைக்கு ஒரு நூல்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வெளியிட்டிருக்கின்ற அந்த நூல்களை எழுதிய அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். நன்றி.